Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இது வந்து வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. Friday வந்து மார்னிங் எழுந்து மதியம் வரைக்கும் நாங்கள் என்னென்ன வேலை செய்யணும்னு தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்துச்சு பார்த்தீங்கன்னா வாசல்லாம் கூட்டி தெளிச்சு கோலம் போட்டு முடிச்சாச்சு. கோலம் போட்டு முடிச்சுட்டு நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா கோலம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து போட்டு முடிச்சு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சாச்சு. நான் வெள்ளிக்கிழமையில ரொம்ப நாள் கோலம் போடவே இல்லை, கோலப்பொடி ஏன்னா இல்லை. அதுக்கப்புறம் தான் வாங்கிட்டு வந்து காலையில் இன்றைக்கி வந்து கோலம் போட்டுச்சு, வெள்ளிக்கிழமை கோலம் போடலான்ட்டு. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு ஐம்பது, அதாவது ஏழு மணி இதில் ஆகுது. தம்பி வந்து தூங்கிட்டு இருக்காங்க, கீழே தான் தூங்கிட்டு இருக்காங்க. தம்பிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஸ்கூல் இருக்குது. இன்றைக்கி என்ன வந்து லஞ்ச் செஞ்சு கொடுத்தர போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி வந்து செஞ்சு தோசை ஊற்றி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தக்காளி சட்னி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் இதே தான் வந்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நாலு தக்காளி பழம் போட்டு தக்காளி சட்னி வந்து செஞ்சிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் வரமிளகாலாம் பார்த்தீங்கன்னா வணக்கி வச்சுட்டேன். இப்போ தக்காளி வந்து வணங்கிட்டு இருக்குது. தக்காளி வணங்கின பிறகு நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதை வந்து எடுத்து ஆட்டினோம்னா அது வந்து ரெடி ஆயிரும். பார்த்தீங்கன்னா இப்போ செலவு டப்பாலாம் எடுத்து கிட்ட வச்சுட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா ஏழு மணி தான் ஆகுது. நான் சீக்கிரமாக ஆட்டி முடிச்சுட்டு தம்பிக்கு வந்து தோசை சுடணும், அதே சுட்டு முடிச்சிடுவேன். சிங்கில் பார்த்தீங்கன்னா பாத்திரம் இருக்குது, அதை வந்து வளர்க்கணும். நைட்டே பார்த்தீங்கன்னா இப்போலாம் பாத்திரம் வளர்க்க வச்சுருங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அப்படியே போட்டுருவேன், பாத்திரம்லாம் அந்தளவுக்கு வளர்க்க மாட்டேன். இப்போலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாத்திரம்லாம் வளர்க்க வச்சுட்டேன். அப்படியே காலைல கொஞ்சம் இருந்துச்சோம்னா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா பாத்திரம் வளர்க்கணும் பாத்திரம் வளர்க்கணும் அப்படின்ட்டு எண்ணம் போதா நான் நைட்டே வந்து விளக்கி வச்சிருது. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அங்கே தக்காளி வணங்கிட்டு இருக்கு. இங்கே நைட்டு வந்து வெண்பொங்கல் சாம்பார் சட்னி செஞ்சிருந்தோம். வெண்பொங்கல் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. சாம்பார் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மீதி இருக்குது. அந்த சாம்பாருக்கு வெண்பொங்கலும் சரியாக போயிடும். நானும் அத்தையும் பார்த்தீங்கன்னா காலைல மார்னிங் பார்த்தீங்கன்னா அந்த வெண்பொங்கலே எங்களுக்கு வந்து ரெண்டு பேத்துக்கும் சரியாக போயிடுச்சு. ஏன்னா வெண்பொங்கல்லாம் கொஞ்சமாக சாப்பிட்டா நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி அதிகமாக சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். நைட்டு அதை ஒரு டம்ளர் தான் போட்டோம், ஆனால் எல்லாருமே சாப்பிட்டோம், இருந்தாலும் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாம்பாருக்கும் அந்த வெண்பொங்கலும் சரியாக போயிடும். நாங்கள் சாப்பிட்டுட்டோம். மாமாவுக்கு வந்து தோசை சுட்டு கொடுத்தாச்சு. தம்பிக்கு தோசை தக்காளி சட்னி, இவங்க ரெண்டு பேத்துக்கு இது, எங்கள் ரெண்டு பேத்துக்கு அது. இப்போ ஃபேன் காற்றுல வந்து இப்போ நம்ம வந்து தக்காளி ஆற வச்சா நல்லா ஆறட்டும். அதெல்லாம் தோசை ஊற்றிட்டு வந்துடலாம். தோசை பார்த்தீங்கன்னா ரொம்ப மொறுமொறு இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து ஊற்றி கொடுப்பேன். பிச்சு தான் போட்டு கொடுப்பேன். மொறுமொறுன்னு இருந்தால் மதியம் சாப்பிடும்போது முறுக்கு மாதிரி ஆகிடும். நான் மதியம் மேக்ஸிமம் தோசை வேணாமே இந்த தோசை சுட்டு கொடுங்கம்மா எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அவருக்கு ஃபேவரட் பார்த்தீங்கன்னா தோசை தான். அதான் பார்த்தீங்கன்னா அதே வந்து தம்பிக்கு வந்து சுட்டு கொடுத்தாச்சு. இப்போ தக்காளி நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆட்டி எடுத்துடலாம். தோசையும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திருப்பி போட்டு சிம்மில் வச்சிடலாம், நல்லா வந்து வேகட்டும். தம்பிக்கு பார்த்தீங்கன்னா வாட்டருங்களை தண்ணி ஊற்றி கொடுக்க தண்ணி வந்து காஞ்சிட்டு எல்லாம் வந்து இப்போ அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்து இது பண்ண போகிறேன். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த ஆறு ஐம்பது, பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டுங்களா. இப்போ தான் மணி ஏழு மணி ஆகுது. இப்போ தான் தோசைலாம் சுட்டு முடிச்சுட்டு இப்போ தம்பி குளிக்க தண்ணியை வந்து காய வச்சுட்டேன். எல்லாம் வந்து அடுப்பு ரெடியாக இருக்குது. சிங்கில் நாலு பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா வளக்கி வச்சாச்சு.
தம்பி தோசை பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வந்து பாக்ஸில் அந்த பிச்சு பிச்சு போட்டு கொடுத்துருக்கேன். அப்படி தான் எடுத்து சாப்பிட்டுக்குவார். தம்பி எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு நம்ம அப்படியே அம்மா நான் ஸ்கூலுக்கு போகலம்மா போகலமானே சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் சாமி அதான் தான் சொல்லி அஞ்சு நாள் போயிட்டு வந்துட்டேன், இன்னுமா இதை சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னேன். மறுபடியும் அதே பல்லவி அப்படி பாடிட்டே இருந்தாங்க. நீ என்னதான் ஆனாலும் சரி ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணும், வீட்டிலேருந்து என்ன பண்ண போகிற அப்படின்னு சொன்னேன். நான் என்னன்ட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன கப்பில் பார்த்தீங்கன்னா சட்னி தோசை வாட்டருக்கெல்லாம் வச்சு நல்லா சாப்பிட வச்சு குளிக்க வச்சு ஸ்கூலுக்கு வந்து அனுப்பி விட்டாச்சு. தம்பி அனுப்பிட்டு பார்த்தீங்கன்னா கடைக்கு அப்படியே போயிட்டு அத்தை வந்து மதியம் சமைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. மதியம் பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருமே வீட்டில் தான் இருப்பாங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா நாலு பேர் வீட்டில் இருப்போமா. அதனால் மதியம் எப்பவுமே மேக்ஸிமம் வெள்ளிக்கிழமை வந்து கீரை வந்து எப்படி இருந்தாலும் செஞ்சுடுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து புளிச்சக்கீரை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு புளிச்சக்கீரை சாப்பிட்டு. அந்த சீசன் முடிஞ்சதான், அதுக்காக வரவே இல்லை. இன்றைக்கி தான் எதுவும் கடையில் இருந்துச்சுன்னா அத்தை ஒரு கத்தை வாங்கியிருந்தாங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தக்காளிலாம் வாங்கியிருந்தாங்க. எங்கள் கூட தக்காளி பார்த்தீங்கன்னா கிலோ எண்பது ரூபாங்க. தக்காளி எண்பது ரூபா, சின்ன வெங்காயம் வந்து எண்பது ரூபா, ரெண்டுமே இந்த விலை தான் விற்குது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களை என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதில் டேபிள் மிளகெல்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் உளிச்சு எல்லாம் கட் பண்ணி அந்த இதெல்லாம் எடுத்து பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ காலைல நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மாமா வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. நான் எனக்கும் அத்தைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வெண்பொங்கலே வந்து ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அது கடிச்சிக்க பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டு முட்டை ஆம்லேட் வந்து போட்டுட்ருக்குறோம். இப்போ அதெல்லாம் காலைல சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சரி வந்து மதியம் தானே சமைக்கணும், ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு மேலே சமைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு க சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹாலெல்லாம் கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கிச்சன் ரூம்லேயும் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த காலைல உலகான பாத்திரம் இருக்குது அதையும் எடுத்து காமிக்கிட்டு இந்த சிங்கில் பாத்திரம் விளக்கி வச்சிட்டோம்னா காலைல வெள்ளை முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து எதுவும் ஃப்ரிட்ஜில் வைக்கவே இல்லை. நம்ம மதியம் சமைக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இங்கே வச்சு வச்சுருக்கேன். சொரக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபா என்னமோ சொன்னாங்க. ஆனால் என்ன ரேட்டுன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், புளிச்சக்கீரை எல்லாமே வந்து கட் பண்ணி தான் வீடே கூட்ட ஆரம்பிக்கிறேன். ஏன்னா வந்து இதில் வீடெலாம் கூட்டிகிட்டு இது வந்து எல்லாம் பண்ணோம்னா மறுபடியும் குப்பை தான் ஆகும். அதனால் எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வீடு வந்து கூட்டி முடிச்சுட்டேன். இப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். உட்காந்துட்டு மணி பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. சரி மதிய சாப்பாடு வந்து சரி ஸ்டார்ட் பண்ணலாம், மெதுவாக சரி ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா சரி மதியம் பார்த்தீங்கன்னா சுண்டல் வந்து வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து காலைல நைட்டு ஊற வைப்போம். ஊற வைக்க மறந்தாச்சு. அத்தை வந்து காலைல சுடுதண்ணில் வந்து நல்லா கொதிக்க வச்சு சுண்டல் வந்து ஊற வச்சுட்டாங்க. சுடுதண்ணில் கொதிக்க ஊற வச்சோம்னா சீக்கிரம் நல்லா சுண்டல் வந்து ஊறிக்கும். இன்னைக்கு வெள்ளை கொண்டக்கடலை தான் வாங்கினோம். அது பார்த்திங்கன்னா நல்லா வந்து வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணி அப்போ கல்லுப்பு வந்து சேர்த்தியாச்சு. இதை வந்து மூடி போட்டு விசில் போட்டோம்னா சுண்டல் வந்து வெந்துடும். அது வந்து தாளித்து கொடுத்து மதியமாக ஒரு ஒரு பன்னெண்டரை மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவோம். அது சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா விசில் வரத்துக்குள்ளே இந்த பக்கம் வந்து புளிச்சக்கீரை வந்து பார்த்திங்கன்னா வேக போட்டேன். புளிச்சக்கீரை வந்து சீக்கிரம் வெந்துடும். தண்ணி மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா புளிச்சக்கீரை எனக்கு கீரைனாவே அந்த சுண்டி போயிடும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்காட்டுக்குது. அதனால் கீரை வந்து கொஞ்சம் வேகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுண்டல் விசில் வரத்துக்குள்ளே கீரை வேகத்துக்குள்ளே நான் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா காலையே உளிச்சு வச்சிட்டோம்ல, அதெல்லாம் கட் பண்ணுறது செய்கிற வேலை தானே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஏன்னா எதுவுமே அப்படி தான், முன்னாடி என்ன செய்யணும்னு பிளான் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து வெங்காயம் பூண்டு எதுவாக இருந்தாலும் உளிச்சு வச்சிட்டோம்னா நம்ம செய்யும் போது நம்மளுக்கு டக்குன்னு ஈஸியாக இருக்கும், நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், காலைல உளிச்சனால பார்த்தீங்கன்னா வந்தோடனே சுண்டல் ஒரு பக்கம் வேக போட்டேன், இந்த பக்கம் புளிச்சக்கீரை வேக போட்டாச்சு. அது ரெண்டும் வேகறதுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப நம்மளுக்கு வேலையும் டைம் மிச்சமாகும். ஏன்னா அது உளிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கணும், வந்து செய்யறதுக்கு லேட் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து செஞ்சிட்டு இருந்தேன். இப்போ எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. வந்து சொரக்காய் மட்டும் கட் பண்ணணும். சரி, அப்புறமே வந்து செய்யும் போது கட் பண்ணிக்கலாம் சொல்லி விட்டாச்சு. இப்போ அந்த பக்கம் சுண்டல், இந்த பக்கம் புளிச்சக்கீரை வந்து தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா கடுகுலாம் போட்டேன். அதில் வந்து பச்சை மிளகா கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சுண்டலுக்கு வந்து போட்டுட்ருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை நல்லா நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா புளிச்சக்கீரை வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து சேர்த்த பிறகு அதில் கொஞ்சமாக கடுகு போட்டேன். நல்லா சிம்மில் வச்சுட்டேன் பொரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் எல்லாம் பொரிஞ்சிருச்சு. அதில் வந்து சும்மா ரெண்டு பெரிய வெங்காயம் மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நல்லா வந்து வெங்காயம் வணங்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடுகு கடலப்பருப்பு வந்து சேர்த்தியாச்சு. உளுத்தப்பருப்பும் சேர்த்தி நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. நாங்கள் சின்னவங்க வந்து கட் பண்ணவே இல்லை, அப்படியே முழுசாக வந்து நான் சேர்த்திக்கிட்டேன். ஏன்னா கீரை தானே கடையிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணல. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து வணங்கிட்டுருக்கு. இப்போ வந்து ரெண்டு பேரும் டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலை நடந்துகிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஹஸ்பண்டும் மாமா வெளில போயிருக்காங்க ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அத்தை தான் வீட்டில் இருந்தோம். தம்பியும் ஸ்கூல் போயிட்டாங்க. அதனால் மதியம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தம்பி இருந்தாங்கன்னா கொஞ்சம் அப்படியே கத்திக்கிட்டே இருப்பாங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக வந்து கொஞ்சம் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தோம். வெங்காயம்லாம் இந்த பக்கம் சின்ன வெங்காயம் பாருங்க நல்லா வந்து வணங்கிக்கிட்டு இருக்கு. கீரை புளிச்ச கீரை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமும் தக்காளி கொஞ்சம் அதிகமாக போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன வெங்காயம் கூட போடுறாங்க. ஆனால் தக்காளி பார்த்தீங்கன்னா ஏன்னா புளிச்சக்கீரையும் புளிப்பாக தான் இருக்கும், தக்காளியும் போட்டால் புளிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு தக்காளி யாரும் போட மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக தக்காளி போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கடைசியில் ஒரு டிப்ஸ் இருக்குது, நான் அப்புறமே அந்த புளிச்சக்கீரைக்கு சொல்கிறேன். ஏன்னா அந்த அப்போ அந்த பொருள் வந்து கடைசியில் தான் போடணும். கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். வெங்காயம் நமக்கு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வணங்கிட்டு இருக்கு. வரமிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கத்தரிக்கு ஒரு பத்து வரமிளகா வந்து கிள்ளி போட்டிருந்தா அந்த காரம் சரியாக இருந்துச்சு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மசாலாலாம் போட்டேன், மஞ்சள் மிளகாத்தூள், அப்புறம் பார்த்தீங்கன்னா கறி மசாலா தூள், மட்டன் மசாலா தூள்லாம் கொஞ்சம் போட்டாச்சு சுண்டலுக்கு. இந்த பக்கம் வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் வணங்கிருச்சு. இப்போ தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன். என்னடா தக்காளி வைக்கிற விலைக்கு இவ்வளோ தக்காளி சேர்க்குறேன்னு நினைக்காதீங்க. என்ன பொறுத்தவரைக்கும் வாய்க்கு கொஞ்சம் ருசியாக வந்து போகணுன்னா அந்த அளவுக்கு பொருள் போட்டால் தான் ருசியாக இருக்கும். தக்காளிலாம் கம்மியாக போட்டால் புடிச்சது கண்டிப்பாக வாயிலே வைக்க முடியாது. இந்த அளவுக்கு வந்து ஒரு அரை கிலோ பழமோ தக்காளி பழம் போட்டு அரை கிலோ சின்ன வெங்காயம் உளிச்சா தான் அந்த டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். எங்கள் வீட்டில் புளிச்சது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நாங்கள் பொருள் போட்டு தான் செய்வோம். தக்காளி நல்லா வணங்கட்டும். அதை கொஞ்சம் உப்பு போட்டு தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. அது பக்கம் சுண்டல் பார்த்தீங்கன்னா வழக்கம் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருந்தேன், அதே அதை கூட சேர்த்தியாச்சு. அவ்வளோ சுண்டலும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா சிப்பத்தட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் நல்லா வடிஞ்சிருதுங்க. எந்த ஒரு சாப்பாடே வடிச்சிட்டாலும் நல்லா வடிஞ்சிருது. அதில் பார்த்தீங்கன்னா போட்டு தான் நீங்கள் சுண்டல் வந்து வடிச்சேன். பார்த்தீங்கன்னா சுண்டல் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அது தேங்காய் பூ போட்டோம்னா சுண்டல் வந்து தாளிச்சு ரெடி ஆயிரும். அப்போ ஆள் கொஞ்சமாக சாப்பிடலாம். ஆளுக்கு ஒரு பிளேட் தான் வரும். சும்மா நாலு பேர், தம்பி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா, நாங்கள் நாலு பேர் தான், ஆளுக்கு பிளேட் வரும். அதை வந்து சாப்பிட்றலாம். இது தேங்காய் தூள் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு துருவி வச்சாச்சு. அதையும் வந்து போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிட்டோம்னா நம்ம சுண்டல் தாளிச்சிட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிரும்.
நீங்கள் வீட்டுக்கு குட்டிச்சுன்னு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. மதியமாக தினமும் வந்து ஒரு சுண்டல் வகை எடுத்துகிட்டா நல்லது தான். வெள்ளை அது இதோட வெள்ளை கொண்டல்களோட கருப்பு சுண்டல்னால் இன்னும் உடம்புக்கு நல்லா ஹெல்த்து. நாங்கள் அன்றைக்கி அன்றைக்கி தான் வந்து கருப்பு சுண்டல் வச்சோமா, அன்றைக்கி வந்து வெள்ளை சுண்டல் வந்து வச்சுடுவோம். டைம் பட்டாணி, பச்சை பட்டாணி சுடுவோம், மஞ்சள் பட்டாணி வச்சு கொடுப்போம், பச்சை பயிறு, இந்த மாதிரி வந்து மதியம் எப்போ வேணாலும் அம்மா வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப சாப்பாட்டுக்கு வந்து உடச்சினேன், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி களைஞ்சி அதில் போட்டு அந்த வேலையும் முடிஞ்சிச்சு. இந்த பக்கம் புளிச்சக்கீரை தக்காளி வேக போட்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து வணக்கி விட்டேன். நல்லா உங்களுக்கு தெரியுமா, நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா வாசமே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்படியே தக்காளி தொக்கு கூட போட்டு சாப்பிட்லாம். ஏன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வெங்காயம் தக்காளி வரமிளகா தானே போட்டிருக்கோம், இந்த காலமே சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு சாப்பாடில் போட்டு சாப்பிட்லாம். அப்போ பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை நல்லா வடிகட்டி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். புளிச்சக்கீரை மட்டும் எப்படி தாங்க எவ்வளோ வந்து வாங்கினாலும் சுண்டி போனால் எவ்வளோ தாங்க இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ தக்காளி வெங்காயம் போட்டிருந்தா அதுக்கு வந்து நம்மளுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், பக்காவாக இருக்கும். அது சாப்பாடில் சூடான சாப்பாடில் புளிச்சக்கீரை போட்டு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ஆஹா எவ்வளோ ருசியாக இருக்கும் தெரியுங்களா. உங்களுக்கு புளிச்சக்கீரை பிடிக்குமான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கடைசியாக புளிச்சக்கீரைக்கு வந்து ஒரு இது டிப்ஸ் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது இதுதான். அந்த புளி வந்து நாங்கள் எப்பயுமே வந்து சேர்த்துவோம். எது கடைஞ்சாலுமே, இப்போ பீக்கங்காய் சொரக்கான்னு சொல்லிட்டு எது கடைஞ்சாலுமே ஒரு வந்து கொஞ்சம் சின்ன பீஸ் வந்து புளியை சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் பக்காவாக தூக்கி கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி சுகருக்கு ஸ்வீட்டுக்கு எப்படிங்க ஸ்வீட்டில் வந்து ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்தோம்னா இன்னும் ஸ்வீட் வந்து தூக்கி கொடுக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி தான் ஒரு பிஞ்சு புளி சேர்த்து பாருங்க, உங்களுக்கு வந்து அந்த புளிச்சக்கீரை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் பீக்கங்காய் சொரக்காய் எதுனாலும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் கடைஞ்சிட்டேன். அந்த தண்ணி சூடு பண்ண தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஊற்றியாச்சு. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சிங்களா, அதனால் ஊற்றியாச்சு. புளிச்சக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் சொரக்காய் பார்த்தீங்கன்னா அதில் கட் பண்ணி வச்சுட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா சொரக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெங்காயம் வந்து வணங்கிட்டு இருக்கு. சொரக்காய் புளி ஏற்கனவே நம்ம போட்டிருப்பேன், வேணுங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ சாப்பாடு வடிஞ்சிருச்சு. அதே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வெந்துருச்சு. நான் அதே வந்து வடிச்சு விட்டேன். புளிச்சக்கீரை பாருங்கள் நல்லா கடைஞ்சி எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது கடையும் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வெந்தயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். வெந்தயத்தூள் வந்து தான் ரொம்ப டேஸ்ட் வந்து வேகும் போது வந்து வெந்தயம் போடுவாங்க. நாங்கள் வந்து வெந்தயத்தூள் வந்து சேர்த்துக்குவோம். புளிச்சக்கீரை பாருங்க, பார்க்கும்போது எப்படா சாப்பாடு போட்டு சாப்பிட்லான் இருக்குது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தம்பியும் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் வந்தது தான் தம்பிக்கு வந்து சாப்பிட வைக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா சிங்கில் பாத்திரம் இருக்குது, காலை வளர்க்கணும் பாத்திரம் இது கம்ப்ளீட்டாக இதெல்லாம் வளக்கி வைக்கணும். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் ஒன்று பத்து ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். எல்லா சொரக்காய் மட்டும் வந்துட்டுருக்கு, இன்னும் பாத்திரம் விளக்கணும், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா வெயில் பாருங்கள் செம்மையாக அடிக்குதுங்க. ஒரு குப்பை சேர்ந்து போய் கொட்டை போனாலும் கால் வெளியில் வைக்கவே முடியல, அவ்வளோ வெயில் அடிக்குது. நான் போட்ட குழம்பு நல்லா வெயில் எல்லாம் அது மாதிரி மின்னுது பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதுன்னு. ஆனால் மழையில் பார்த்தீங்கன்னா அந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் எல்லாம் வளர்ந்துருச்சு. அதை வந்து எப்போ சுத்தம் பண்ணுவாங்கன்னு தெரியல. நம்ம சொரக்காய் போல் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா போட்டு நல்லா காயும் போட்டாச்சு. நல்லா வந்து வேகட்டும். நல்லா சிம்மில் வச்சு விட்டுறலாம். தண்ணி எதுவும் தெளிக்காமல் சிம்மில் வச்சிட்டோம்னா காய் நல்லா வெந்துடும். காய் வேகத்தில் பார்த்தீங்கன்னா பக்கம் வந்து பாத்திரமும் நான் வந்து வளக்கி வச்சுட்டேன். பாத்திரம் பார்த்தீங்கன்னா ஒன்று விடாமல் எல்லாம் வந்து வளக்கி வச்சாச்சு. ஆனால் சிங்கிங் பார்த்தீங்கன்னா சோப்பு போட்டு கழுவி விட்டேன். அடுப்பு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணால் மறுபடியும் ரெண்டாவது டைம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா அடுப்பு சுத்தமாக இருந்ததுனால நம்ம சமைக்கவும் நல்லாயிருக்கும். நம்ம சொரக்காய் பொருள் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப வந்து சிம்பிளாக வந்து வெங்காயம்லாம் போட்டு வணக்கி விட்டுட்டு மசாலா போட்டு சுரக்காய் போட்டு தேங்காய் தூள் போட்டு நம்ம சுரக்காய் ஃபுல்லு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் மேக்ஸிமம் வந்து நான் சொன்ன பார்த்தீங்கன்னா கடலக்கொட்டை போட்டு சுண்டுவோம் சொல்லுவோம். டைம் தேங்காய் போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லா டேபிளையும் எடுத்து வச்சிட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி பக்கமாக ஆக போகுது. நான் வந்து வெளியிலேருந்து போயிட்டு வரல. வந்த பிறகு அப்புறம் சாப்பிட்ற வேலை தான். சாப்பிட்டு என்ன தம்பி வரைக்கும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். அவ்வளோதான். நீ பொழுது அப்படியே வெள்ளிக்கிழமை போயிடுச்சு. வெள்ளிக்கிழமைனா மேக்ஸிமம் வந்து இப்படி தான் நாங்கள், ஏன்னா அவங்களும் வீட்டில் இருக்கனால எல்லாம் கொண்டா உட்காந்து பேசுவோம், மாதிரி சாப்பாடு செஞ்சு ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்டு கொண்டா வந்து ரெஸ்ட் எடுப்போம். ஏன்னா இந்த லீவில் தம்பி வந்து எங்கள் கூட இருந்தாங்க, இப்போ ஸ்கூல் போயிட்டாங்க. இப்போ நாங்கள் மட்டும் தான் இருக்கிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடு பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்து வச்சாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பாடு, அப்போ என்ன புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரைனாவே பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரையாப்பா ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு கத்தை புளிச்சக்கீரைக்கு இது மாதிரி வந்து போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தம்பி காலைல ஆட்டின தக்காளி சட்னி கொஞ்சம் இருக்குது, அதையும் சாப்பிடலாம், எனக்கு எட்டு போயிடும். அப்போ சுண்டல் தாளிச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சமாக இருக்குது. இது வந்து சாயந்தரமாக டீ குடிக்கும் போது தான் சாப்பிட்டோம். ஏன்னா பொரியல், புளிச்சக்கீரை, அந்த தக்காளி சட்னி எல்லாம் இருக்கிறனால வந்து சுண்டல் யாருமே சாப்பிடவே இல்லை. சாயந்தரம் டீ குடிக்கும்போது ஆளுக்கு ஒரு பிளேட் வந்து சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுரக்காய் பொரியல் இதையும் வந்து செஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே வந்து வெள்ளிக்கிழமை வந்து காலைலேருந்து மதியம் வரைக்கும் இதுதான் நடந்துச்சு. நாங்கள் இந்த வேலையை தான் பண்ணணும். வீடியோ பதினோட முடிய போகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேத்துக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நான் எந்த மாதிரி வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுறோம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, bye.